Welcome students, viewers and respectable people to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டுவெல்த் உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாம் லெசன் பார்த்துருக்குறோம். ஆறாம் லெசனோட பேர் பரிணாமம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாலு புள்ளி ரெண்டு ஒப்பீட்டு உள்ளமைப்பியல் சான்றுகள். அதில் ஒரு நாலஞ்சு இருக்குது, அதில் ரெண்டு பார்க்க போகிறோம். அமைப்பொத்த உறுப்புகள் கமா செயலொத்த உறுப்புகள். வாங்க தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு ஆறு புள்ளி நாலு ரெண்டு ஒப்பீட்டு உள்ளமைப்பியல் சான்றுகள். சரிங்களா? ஸோ ஒப்பீட்டு உள்ளமைப்பியல் அப்படிங்கிறத கூட நம்ம வகைப்பாட்டுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஒப்பீட்டு உள்ளமைப்பியல்னா ஒரு உயிரினத்தினுடைய உறுப்புகளையும் இன்னொரு உயிரினத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் ஒப்பிட்டு பார்த்து செயல் ஒரு மாதிரி இருக்குதா, ரெண்டு உறுப்புகளுடைய செயல்பாடு ஒன்று மாதிரி இருக்குதா, இல்லை செயல் வெவ்வேறு, இல்லை அதோட அமைப்பு ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறது பேர் ஒப்பீட்டு அமைப்புகள். சில உயிரினங்களில் ரெண்டு உறுப்பினுடைய செயல்பாடு ஒரே மாதிரி இருக்கும், சில உயிரினங்களில் ரெண்டு உறுப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். இது ரெண்டு வித்தியாசம் இருக்குது. சரி வாங்க உள்ள போகலாம். ஒப்பீட்டு உள்ளமைப்பியல் சான்றுகள். வெவ்வேறு உயிரின தொகுப்புகளின் அமைப்பில் காணப்படும் ஒற்றுமைகள் அவற்றிற்கு இடையே உள்ள தொடர்பை சுட்டிக்காட்டுகின்றன. வெவ்வேறு உயிரின தொகுப்புகளின் அமைப்பில் காணப்படும் ஒற்றுமைகள். வெவ்வேறு உயிரினங்களில் வெவ்வேறு உறுப்புகள் இருக்குது. ஸோ அந்த உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா அந்த உயிரின தொகுப்புகளின் உறுப்புகளில் ஒற்றுமைகள் காணப்படுகிறது. ஸோ அந்த ஒற்றுமைகள் ஒரே மாதிரி, ஒரு உயிரினத்தில் இருக்கக்கூடிய உறுப்பும் இன்னொரு உயிரினத்தில் இருக்கிற உறுப்பும் ஒரே மாதிரி ஒற்றுமை இருந்துச்சுன்னா, ஒரே வடிவத்தை வெளிப்படுச்சுன்னா, அப்போ அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஸோ அவற்றிற்கு இடையே உள்ள தொடர்பை கண்டறியலாம், தொடர்பை சுட்டி காட்டுகின்றன. சரிங்களா? ஸோ வெவ்வேறு உயிரின தொகுப்புகளின் அமைப்பில் காணப்படும் ஒற்றுமைகள் அவற்றிற்கு இடையே உள்ள தொடர்பை சுட்டி காட்டுகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டாக வெவ்வேறு முதுகெலும்பி விலங்குகளின் முன்னங்கால்கள். நிறைய முதுகெலும்பு உயிரினங்கள் நம்மளுக்கு தெரியும். அந்த முதுகெலும்பு கொண்ட விலங்குகளின் முன்னங்கால்கள் குறித்து நிறைய ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அந்த முன்னங்கால்கள் குறித்த ஒப்பீடு செய்யப்பட்ட ஒப்பீட்டு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அவற்றின் அமைப்பில் உள்ள ஒற்றுமையை குறிக்கிறது. இந்த ஒப்பீட்டு ஆய்வுகள் செய்வது ஒரு உயிரினத்தோட முன்னங்காலையும் இன்னொரு உயிரினத்தினுடைய முன்னங்காலையும் ஒப்பீடு செஞ்சு ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஒப்பீட்டு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அவற்றின் அமைப்பில் உள்ள ஒற்றுமையை சுட்டி காட்டுகிறது, குறிக்கிறது. ஸோ இத்தகைய தொடர்பை நாம் எப்படி சொல்லலாம்னா, எப்படி வெளிப்படுத்தலாம்னா, அமைப்பொத்த உறுப்புகள், செயலொத்த உறுப்புகள். அமைப்பொத்த உறுப்புனா ஹோமோலாகஸ் ஆர்கன்னு சொல்லுவோம், செயலொத்த உறுப்புகள்னா அனலாகஸ் ஆர்கன்னு சொல்லுவோம். அமைப்பொத்த உறுப்புகள், செயலொத்த உறுப்புகள், எச்ச உறுப்புகள், இணைப்பு உயிரிகள், முதுமரபு மீட்சி இப்படிங்கிற தலைப்பில் நாம் ஒப்பீடு செய்யலாம். ஸோ இதில் இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டு தலைப்பு, அமைப்பொத்த உறுப்புகள், செயலொத்த உறுப்புகள். முதல்ல நம்ம பார்க்குறது அமைப்பு அமைப்பொத்த உறுப்புகள். சரிங்களா? அமைப்பொத்த உறுப்புகள் நான் முதல்ல பார்க்குற தலைப்பு அமைப்பொத்த உறுப்புகள். இங்கிலீஷில் ஹோமோலாகஸ் ஸ்ட்ரக்சர், அங்கேயே ஆன்சர் இருக்குது. அதாவது அமைப்பொத்த உறுப்புகள்னா ஒரு உயிரினத்தில் ஒரு உறுப்பு இருக்குதுன்னா இன்னொரு உயிரினத்துலேயும் அந்த உறுப்பு இருக்கும். ரெண்டு உறுப்புமே ஒரே மாதிரி இருக்கும், அமைப்பு ஒரே மாதிரி இருக்கும். அதாவது உள்ள அந்த உறுப்பின் உள்ளே காணப்படக்கூடிய எலும்புகள், ஒரு உயிரினத்தில் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பில் காணப்படக்கூடிய அந்த எலும்பு இன்னொரு உயிரினத்தில் அதே உறுப்பு இருக்கும், அது இருக்கிற எலும்பும் இதே மாதிரி இருக்கும். சரிங்களா? அமைப்பு ஒரே மாதிரி. ஒரு உயிரினத்தில் காணப்படக்கூடிய உறுப்பும் இன்னொரு உயிரினத்தில் காணப்படக்கூடிய உறுப்பில் உள்ள எலும்புகளும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பணிகள் வேறு. உறுப்பு ஒன்று, உள்ள இருக்கிற எலும்புகள் ஒன்று, ஒரே பேரில் தான் நம்ம அழைப்போம். ஒரு உயிரினத்தில் ஒரு குறிப்பிட்ட உறுப்பில் இருக்கக்கூடிய எலும்பையும் இன்னொரு உயிரினத்தில் அந்த குறிப்பிட்ட உறுப்பில் இருக்கிற எலும்பையும் ஒரே பேரில் தான் அழைப்போம். ஆனால் பணி வெவ்வேறு இருக்கலாம், அமைப்பு ஒன்று, அமைப்பு ஒத்து செல்கின்றன, அமைப்பு ஒரே மாதிரி இருக்கின்றன. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம என்ன சொல்லுவோம்? அமைப்பொத்த உறுப்புகள் என அழைக்கலாம். அந்த மாதிரி அம்சங்கள் என்ன சொல்லலாம்? அமைப்பொத்த உறுப்புகள் என்கலாம். பாருங்க, முதுகெலும்பிகளின் முன்னங்கால்கள் மற்றும் பின்னங்கால்கள், முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களுடைய முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் குறித்த ஒப்பீட்டு உடற்கூறியல் ஆய்வுகள், ஒப்பிட்டு பார்த்து அந்த உடம்புக்கு இருக்கிற உறுப்புகளை ஆய்வு செஞ்சு கிடைச்ச அந்த தொகுப்பு என்ன சொல்லுதுன்னா, குறித்த ஒப்பீட்டு உடற்கூறியல் ஆய்வுகள் அவை அனைத்தும் என்ன சொல்லுதுன்னா, அவை அனைத்தும் வெவ்வேறு உயிரின முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் அவை அனைத்தும் ஒரே அடிப்படை வரைவியை கொண்டுள்ளது, ஒரே மாதிரியான அடிப்படை அமைப்பை எலும்புகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. பாருங்க, வெவ்வேறு முதுகெலும்பிகளின் முன்னங்கால்களின் அடிப்படை அமைப்பில் ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. இப்போ நிறைய முதுகெலும்பி எடுத்துக்கங்க, அந்த முதுகெலும்பிகளினுடைய முன்னங்கால்களின் அடிப்படை அமைப்பில், முன்னங்கால்களின் அடிப்படை அமைப்பு அப்படின்னா அந்த முன்னங்கால்களுக்கு உள்ளே காணப்படக்கூடிய எலும்புகள் ஒரு ஐந்தாறு எலும்புகள் இருக்கும், ஒரு ஐந்து எலும்பு குறையில்லாமல் இருக்குது. அந்த எலும்புகள் ஒரு உயிரினத்து முன்னங்கால்கள் இருக்குது. அதே இன்னொரு முதுகெலும்பினுடைய முன்னங்கால் எடுத்துட்டிங்கன்னா அதே எலும்பு அந்த உயிரிலும் இருக்குது. இன்னொரு உயிரி எடுத்து இன்னொரு முதுகெலும்பு வந்தீங்கன்னா அதனுடைய முன்னங்காலும் இதே எலும்பு அதுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? இவ்வாறு உருவத்தில் ஒரே மாதிரி அமைப்பு கொண்டவை, அமைப்பு ஒன்றாக காணப்படுகிறது. ஸோ முன்னங்கால் வெவ்வேறு முதுகெலும்பு கொண்ட உயிரிகளின் முன்னங்கால்களின் அடிப்படை அமைப்பில் ஒற்றுமைகள் தென்படுகின்றன. ஸோ அவை அனைத்தும் எந்தெந்த எலும்புகள் ஒரே மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். முன்னங்கையில் மேற்கை எலும்பு, ஹியூமரஸ்ன்னு சொல்லுவோம், மேற்கை எலும்பு, ஆரை எலும்பு, அல்னா எலும்பு, மணிக்கட்டு எலும்புகள், உள்ளங்கை எலும்புகள் மற்றும் கைவிரல் எலும்புகள் போன்றவைகள் அனைத்தும் ஒரே விதமான எலும்புகளால் ஆக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து எலும்புகள் சொன்னோம் இல்லைங்களா? மேற்கை எலும்பு, ஆரை எலும்பு, அல்னா எலும்பு, மணிக்கட்டு எலும்பு, உள்ளங்கை எலும்பு, கைவிரல் எலும்பு சொன்னோம் இல்லைங்களா? இது ஒரு உயிரினத்துடைய முன்னங்கையில் காணப்பட்டுச்சுன்னா மற்றொரு உயிரினத்துடைய முன்னங்கையிலையும் அந்த எலும்பு இருக்குது. இந்த ஆறு எலும்புகளும் அதிலையும் சிறப்புட்டுருக்கிறது. சரிங்களா? அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம் படத்தை. இப்போ நம்ம பறவை பார்க்கலாங்க. பறவையில் பாருங்கள், இப்போ பறவையில் பார்த்தீங்கன்னா இது பறவையோட முன்னங்கால், அதாவது இறக்கை. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா மேற்கை எலும்புன்னு சொல்லுவோம். இது மேற்கை எலும்பு. இது வந்து அல்னா எலும்பு. இது இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா ரேடியஸ் எலும்பு, ஆரை எலும்புன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மணிக்கட்டு எலும்பு. இது வந்து உள்ளங்கை எலும்பு. இந்த முன்னாடி இருக்கிறது விரல் எலும்பு. புரிஞ்சுதுங்களா? இது வந்து பறவையில் காணப்படும் எலும்பு. இதே எலும்பு இனி அடுத்தடுத்த எடுத்துக்காட்டு சொல்கிறேன் இல்லைங்களா, அத்தனை எடுத்துக்காட்டு கொண்ட உயிரிகளும் அந்த எலும்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், வவ்வால் பார்க்கலாம். இப்போ வவ்வாலில் பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கை எலும்பு. இதில் ரெண்டு எலும்பு உள்ளுக்கு, ஒரு எலும்பு வெளியே தெரியல. இது வந்து நம்ம அல்னான்னு எடுத்துக்கலாம். ரேடியஸ் உள்ளு இருக்கும், ஆறு எலும்பு உள்ள இருக்கும். ஸோ இந்த எலும்போட பேர் மணிக்கட்டு எலும்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த எலும்பு உள்ளங்கை எலும்பு. ஸோ இதை வந்து விரல் எலும்புகள்னு சொல்லுவோம். புரிஞ்சுங்களா? அப்போ பறவையிலையும் அந்த எலும்பு இருந்துச்சு, இதுலேயும் இருந்துச்சு. அடுத்தது பாருங்கள், நம்ம திமிங்கலம் பார்க்கலாம். திமிங்கலில் இது வந்து மேற்கை எலும்பு, சரிங்களா? ஸோ இதில் ஒன்று வந்து ரேடியஸ், இது வந்து அல்னான்னு வச்சுக்கலாம். ஏன்னா அல்னாங்கிற விரல் சுண்டு விரல் நேர் இருக்கும், அல் சுண்டுன்னு சொல்லுவோம். அல்னா வந்து கரெக்டாக சுண்டு விரலுக்கு நேர் இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து ஆரை எலும்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த குட்டி எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த குட்டி எலும்புகள், அதான் இந்த எலும்புகள், அந்த குட்டி எலும்புகளை நாம் வந்து மணிக்கட்டு எலும்புன்னு சொல்லுவோம். மணிக்கட்டு எலும்பு. ஸோ அதுக்கடுத்து வரக்கூடியது இது வந்து என்னது, உள்ளங்கை எலும்பு. ஸோ இதை முன்னாடிக்கிறதெல்லாம் விரல் எலும்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? கை விரல் எலும்புகள். ஸோ இப்போது திமிங்கலம் முடிஞ்சு அதுக்கடுத்து பூனை வரலாம். பூனையில் இது வந்து மேற்கை எலும்பு, இது வந்து அல்னா எலும்பு. இந்த பக்கம் வருது ரேடியஸ் எலும்பு, அழு அதாவது ஆரை எலும்பு. இந்த உள்ளே கூடிய இந்த கலர் வந்து மணிக்கட்டு எலும்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கை எலும்பு. இது என்னது, விரல் எலும்புகள். சரிங்களா? இப்போ இது பூனை. பூனை அது குதிரை போகலாம். குதிரையில் பார்த்தீங்கன்னா இது என்னது, மேற்கை எலும்பு. ஸோ இதில் ரெண்டு எலும்பு இருக்குது. இதில் ஒன்று வந்து ஆரை எலும்பு ரேடியஸ், இன்னொன்று வந்து அல்னா எலும்பு. ஸோ இது வந்து இந்த இந்த மூணுக்கு இல்லையா, இந்த மூணு குட்டி எலும்புகளும் மணிக்கட்டு எலும்புன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு எலும்பு மணிக்கட்டு எலும்பு, அதுக்கடுத்தது உள்ளங்கை எலும்பு, ஸோ அதுக்கடுத்தது விரல் எலும்பு இதுக்குள்ள இருக்குது. இப்போ அதுக்கடுத்து கடைசியில் மனிதன் போகலாம். மனிதனில் பார்த்தீங்கன்னா இப்போ மனிதனை பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கை எலும்பு, இது வந்து இந்த இதில் ரெண்டு எலும்பு இருக்கு இல்லையா, அதில் கீழே இருக்கிற எலும்பு வந்து அல்னா எலும்பு, அல்னா அல்னா எலும்புன்னு சொல்லுவோம். இன்னொரு குட்டி எலும்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஆரை எலும்பு. இதுக்கு இருக்கிற குட்டி எலும்பு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு இருக்கிற குட்டி எலும்பு, இந்த எலும்பு இந்த எலும்புக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா மணிக்கட்டு எலும்புன்னு சொல்லுவோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இது உள்ளங்கை எலும்பு. ஸோ இது விரல் எலும்புன்னு சொல்லுவோம். புரிஞ்சுங்களா? ஆக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில முதுகெலும்புகளினுடைய முன்னங்கைகளில் காணப்படக்கூடிய எலும்புகள், அந்த எலும்புகளினுடைய பேர் பார்த்தீங்கன்னா அதே எலும்பு மற்ற உயிரினங்கள்லேயும் அந்த முன்னங்கைக்குள்ள அந்த அதே எலும்பு இருக்குது. ஆனால் ஒரு உயிரில் எலும்பு பெரிய சைஸில் இருக்குது, இன்னொன்றில் சிறிய சைஸில் இருக்குது. ஆனால் அந்த அமைப்பு அதில் இருக்குது இல்லை. ஸோ அமைப்பு ஒரே மாதிரி இருக்குது. அதனால் வந்து அமைப்பொத்த உறுப்புகள்னு சொல்லும். ஆனால் பணிகள் வேறு. பறவைகளில் அந்த முன்னங்கை எலும்பு பார்த்தீங்கன்னா பறக்கிற பயன்படுது, நம்ம உடம்புல ஸோ வெவ்வேறு பணிகளை செய்ய பயன்படுது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அந்த முன்னங்கை எலும்பு நீந்துவதற்கு பயன்படுது இல்லை. ஸோ ஒவ்வொரு உயிரினங்களில் ஒவ்வொரு பணிகளை செய்வதற்கு அந்த எலும்புகள் பயன்படுது. ஆனால் அமைப்பு ஒரே பேரில் தான் இருக்குது. இது அமைப்பொத்த உறுப்புகள். இங்கே பாருங்கள், இன்னொன்று இருக்குது. அந்த அமைப்பொத்த உறுப்புகள் பார்த்தீங்கன்னா அமைப்பொத்த உறுப்புகளை விளக்கும் நிலவாழ் முதுகில் முன்னங்கால்கள் கொடுக்கப்பட்டுருச்சிங்களா. இந்த படம் கேட்டால் போட தெரியும், ஈஸி எழுதணும். இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். உருவாக்கத்தில் ஒரே மாதிரியாக அமைந்து, உருவாகும் போது ஒரே மாதிரி அமைப்பாக இருக்கும். உருவாக்கத்தில் ஒரே மாதிரியாக அமைந்து ஆனால் வெவ்வேறு செயல்களை செய்யக்கூடிய, பணி வேறு செயல் வேறு, அமைப்பு ஒன்று. உருவாக்கத்தில் ஒரே மாதிரியாக அமைந்து ஆனால் வெவ்வேறு பணிகளை செயல்களை செய்யக்கூடிய உறுப்புகளை அமைப்பொத்த உறுப்புகள் என அழைக்கலாம். ஹோமோலாகஸ் ஆர்கன், அமைப்பொத்த உறுப்புகள் என அழைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் நம்ம என்ன சொல்லலாம்னா விரி பரிணாமத்தை ஏற்படுத்தக்கூடியவை, டைவர்ஜென்ட் எவல்யூஷன் சொல்லுவோம். விரி பரிணாமத்தை ஏற்படுத்தக்கூடியவை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு இன்னொரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்குது இந்த அமைப்பொத்த உறுப்புகளுக்கு. காகித பூ இருக்கு இல்லைங்களா, காகித பூவில் முள் இருக்குது, காகித பூவில் முள் இருக்குது. இதை ஒப்பிடுறதுக்கு இன்னும் ரெண்டு செடி எடுத்துக்கிறாங்க. ஒன்று சொரக்காய் செடி, சரிங்களா, குறுக்கு பிட்டான்னு சொல்ல சொரக்காய் செடியும் பைசம் சட்டைவன் அழைக்கக்கூடிய பட்டாணி செடி. சொரக்காய் செடி, பட்டாணி செடி, சரிங்களா. ஸோ இவையில் வந்து பற்று கம்பிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செடிகள் வந்து மேல் நோக்கி வளர்வதற்கு அந்த மரத்தை பற்றி கொண்டு ஒட்டி கொண்டு மேலே செல்வதற்கு கம்பி மாற முன்னாடி போயிட்டு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து டென்ட்ரில் இங்கிலீஷ் சொல்லும், தமிழில் பற்று கம்பின்னு சொல்லும். அந்த பற்று கம்பி, பட்டாணி செடியினுடைய பற்று கம்பி, சுரக்காயினுடைய பற்று கம்பி, இந்த ரெண்டுமே யாரோட அமைப்பை ஒத்திருக்கிறது? காகித பூ குறுக்குப்பிட்டா சரி, பௌகேனி விலான்னு சொல்லுவோம். பை பௌகேனி விழா அப்படிங்கிற காகிதப்பூ செடியில் இருக்கக்கூடிய முள்ளோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. காகிதப்பூவின் முள் அதை ஏன் ஒப்பிடுறாங்கன்னு பாரு. இப்போ காய் அந்த ரெண்டும் வந்து அமைப்பொத்த உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். காகித பூவில் உள்ள முட்கள் எதற்கு பயன்படுதுன்னா அவற்றை உண்ணக்கூடிய மேய்ச்சல் விலங்குகளிலிருந்து பாதுகாக்கின்றது. ஆனால் சொரக்காயிலையும் பட்டாணி செடியிலும் காணப்படக்கூடிய பற்று கம்பிகள், ஒரு பற்று தாவரம் கிடைச்சா அதில் பற்றி படர்வதற்கு, மேலே ஏறுவதற்கு, மரம் ஏறுவதற்கு பயன்படுகிறது. பற்றி மேலே வளர்வதற்கு பயன்படுகிறது. சரிங்களா? ஸோ இதோட அந்த அமைப்பொத்த உறுப்புகள் முடிஞ்சு அடுத்த டாபிக் வந்து செயல செயலொத்த உறுப்புகள் வாங்க உள்ள போகலாம். ஸோ அடுத்து நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தலைப்பு செயலொத்த உறுப்புகள், அனலாக ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். செயலொத்த உறுப்புகள் அப்படின்னா அதுக்கு ஒரு பொது விளக்கம் ஒன்று தரேன் பாருங்கள். அதாவது உறுப்புகள் வந்து வெவ்வேறு அமைப்பில் இருக்கலாம், அமைப்புகள் வேறுபட்டிருக்கும், ஆனால் செயல் ஒன்று. சரிங்களா? செயல் ஒரே செயல், செயல் வந்து பணி வந்து ஒரே பணி, உறுப்புகளுடைய அமைப்பு வந்து வேறுபட்டிருக்கும், வெவ்வேறு இடத்துல இருக்கும், வெவ்வேறு பணிகள் வெவ்வேறு அமைப்பில் இருக்கும், ஆனால் செயல் ஒன்று. இப்போ பொதுவாக பறவைகளுடைய இறக்கைகளும் ஒரு வடிவத்தில் பெரிய சைஸாக இருக்குது. அதே பூச்சிகளுடைய இறக்கை பார்த்திங்கன்னா அது ஒரு சைஸ் இருக்குது. ஆனால் ரெண்டு இறக்கைகளோட முக்கிய பணி என்ன? பறத்தல். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். செயலொத்த உறுப்புகள், ஒரே மாதிரியான செயலை செய்யக்கூடிய உறுப்புகள், அனலாகஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். அமைப்பு அடிப்படையில் வேறுபட்டிருந்தாலும், அந்த உறுப்புகளுடைய அமைப்பு வந்து சற்று வேறுபட்டு இருந்தாலும் ஒரே விதமான ஒரே மாதிரியான செயலை செய்யக்கூடிய ஒரே மாதிரியான செயலை செய்யக்கூடிய உறுப்புகளை செயலொத்த உறுப்புகள் எனலாம். செயல் ஒரே செயல், அமைப்பு வேறு. எடுத்துக்காட்டாக பறவைகள், பூச்சிகளின் இறக்கைகள் வெவ்வேறு தோற்ற அமைப்பை பெற்றுள்ளன. பறவைகளுடைய இறக்கை பெரிய சைஸு, பெரிய தோற்றம். அதே மாதிரி பூச்சிகளுடைய இறக்கை சிறிய சைஸு, பெரிய தோற்றம். ஆக பறவைகள் பூச்சிகளின் இறக்கைகள் வெவ்வேறு தோற்ற அமைப்பை பெற்றிருந்தாலும் அவையோட முக்கிய வேலை என்ன? அந்த இறக்கைகளின் வேலை என்ன? பறத்தல் என்ற ஒரே செயலை செய்கின்றன. ஸோ இது குவி பரிமாணத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இது எதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு? குவி பரிமாணத்திற்கு, கன்வர்ஜென்ட் எவல்யூஷன் சொல்லுவா. ஃபார் எக்ஸாம்பிள், பாலூட்டி உயிரினங்கள், ஆக்டோபஸ், இந்த ரெண்டுலேயுமே கண்கள் இருக்கிறது. சரிங்களா? ஸோ பாலூட்டியின் கண்களும் ஆக்டோபஸ் உயிரியின் கண்களும், சரிங்களா, இந்த ரெண்டு ஒரே மாதிரியான செயலை செய்வது. எதுக்கு பயன்படுது? பார்த்தல். பாலூட்டியில் இருக்கிற கண்ணும் ஸோ ஆக்டோபஸில் இருக்கிற கண்ணு ரெண்டும் வந்து சைஸ் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வேலை என்ன? ஒரே செயல் என்ன? பார்த்தல். அதே மாதிரி பெண்குயின் பறவையின் பெண்குயின் பறவையும் டால்ஃபின் அப்படிங்கிற அந்த பாலூட்டி, சரிங்களா, பெண்குயின் கம்மா டால்ஃபின் ரெண்டுலேயுமே, சரிங்களா, தசையால் ஆக்கப்பட்ட ஒரு அகலமான பெரிய துடுப்பு இருக்குது. அந்த துடுப்போட வேலை என்ன? நீந்துதல். இந்த ரெண்டும் ஒப்பீடு செய்யப்படுகிறது. பெண்குயினுடைய அகல துடுப்பும் டால்ஃபினுடைய அகல துடுப்பும் ரெண்டுமே சைஸ் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் வேலை என்ன? நீந்துதல். நீந்துவதற்கு. ஸோ இந்த அம்சங்களை செயலற்ற உறுப்புகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கூறலாம். மனித பாலூட்டியோட கண்ணும் ஆக்டோபஸ் கண்ணும் செயலற்ற உறுப்பு தான். அதே மாதிரி பெண்குயினுடைய துடுப்பும் டால்ஃபினோட துடுப்பும் செயலற்ற உறுப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சீனி கிழங்கு பார்த்துருப்போம் இல்லைங்களா, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம். சீனி கிழங்கு எப்படி உருவாகுதுன்னா வேர் வேர் வந்து வேர் வேரின் மாற்றுரு, வேரினுடைய மாறுபாடு தான் சீனி கிழங்காக மாறி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது தண்டின் மாறுபாடு, உருளைக்கிழங்கு தண்டின் மாறுபாடு. சீனிக்கிழங்கு சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, சீனிக்கிழங்கு அது வந்து வேரின் மாறுபாடு. மொத்தத்தில் ரெண்டுலேயும் கிழங்கு இருக்குது. இந்த கிழங்கினுடைய முக்கிய வேலை என்ன? உணவை சேமித்து வைத்தல். வெவ்வேறு அமைப்பு கொண்டிருக்கிறது, வெவ்வேறு அமைப்பு இருக்குது, வெவ்வேறு இது இருக்குது. ஆனால் ரெண்டோடத்தோட செயல் என்ன? ஒரே செயல், அதாவது உணவை சேமித்தல். ஸோ தண்டின் மாற்றூர் ஆகியவை, உருளைக்கிழங்கின் தண்டின் மாற்றுரு, சீனிக்கிழங்கின் வேர் மாற்றுரு ஆகியவை செயலற்ற உறுப்புகள். ஸோ இரண்டு தாவரங்களிலுமே உணவு சேமிப்பு என்ற பொதுவான செயலை மேற்கொள்கின்றன. என்ன செயலை செய்கின்றன? உணவு சேமித்தல் என்ற பொதுவான செயலை சேமிக்கின்றன. சரிங்களா? இது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதற்கு முன்னாடி இந்த படத்தை பாருங்கள். ஸோ இந்த படத்தில் இது வந்து இது வந்து நிறையா அந்த எலும்புகள் ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், மேற்கை எலும்பு. ஸோ கொடுத்துருக்குங்களா, ஆரை எலும்பு இருக்குது, ஆரை எலும்பு, மணிக்கட்டி எலு. ஸோ இதில் மேற்கை எலும்பு, இது அல்னா எலும்பு, இது ஆரை எலும்பு, இதற்குள்ள மணிக்கட்டு எலும்பு இருக்குது. சரிங்களா? அப்புறம் அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளங்கை எலும்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது கொடுத்துருக்கு. இது நம்மளுக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே சமயத்தில் இப்போ நம்ம பார்க்குறது செயலற்ற உறுப்பு தானே. இது வந்து பறவையினுடைய இறக்கை. அதே மாதிரி பூச்சியினுடைய இறக்கை பாருங்க, இது முன் இறக்கை, கீழே இருக்கிறது பின் இறக்கை. சரிங்களா? ஸோ செயலற்ற உறுப்புகளை விளக்கும் பூச்சிகள் கம பறவைகளின் இறக்கைகள் ஒப்பீடு செய்தல். புரிஞ்சுங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு படம் கேட்டால் போட தெரியும்னு இந்த ரெண்டும் வந்து நீங்கள் ஒப்பீடு செய்யணும். ஸோ thank you, keep வாட்சிங். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. Thank you, keep வாட்சிங்.